வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. தற்போது கிடைத்த செய்தியை பற்றி தான் நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். முல்லைத்தீவு மாவட்டம் பார்த்தீங்களா இருந்தால் முள்ளியவளை கடற்பிராந்தியத்தில் மியன்மாரை சேர்ந்த நாட்டு படகுடன் நூறுக்கும் மேற்பட்ட பயணிகளோட வந்து கரை ஒதுங்கி இருக்கணும். அதை பற்றி தான் இந்த காணொலியில் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். தற்போது பார்த்தீங்களா இருந்தால் அந்த படகுல இருந்து மியன்மாரை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்களா இருந்தால் பல பேர் வந்து மயக்கமுற்ற நிலையிலும் அதே மாதிரி பல கர்ப்பிணிகள், வயோதிபர்கள், சிறுவர்கள் உட்பட அந்த படகுகள் இருப்பதாக வந்து கூறப்படுகிறது. அவர்களை வந்து தற்போது மீட்கும் பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா முள்ளியவளை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், மீனவ சங்கத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இருந்தால் தற்போது உணவு வழங்கும் செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இருந்தால் தற்போது மீட்கும் பணியில வந்து கடற்படையினரும் ஈடுபட்டிருக்கணும். அதே மாதிரி இராணுவத்தினரும் சேர்ந்து அவர்களை வந்து பத்திரமாக மீட்கும் பணியில வந்து ஈடுபட்டிருக்கணும். அதை பற்றி தான் நாங்கள் இப்போ தற்போது பார்க்க போறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்களா இருந்தால் முள்ளியவளை கடற்கரை பகுதியில் நிற்கிறோம். இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மக்கள்கள் வந்து சூழ்ந்திருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்களா இருந்தால் இந்த மியன்மாரை சேர்ந்த மக்கள்கிட்ட படகை காப்பாற்றுவதற்காக தான் இவ்வளோ மக்களும் அதே மாதிரி மீனவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. தற்போது பார்த்தீங்களா இருந்தால் அவர்களுக்கு உணவு வழங்கும் செயற்பாடுகள், மற்றது அவர்களுக்கு தேவையான மருத்துவ தேவைகளுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரையோரத்திலிருந்து எல்லாரும் அனுப்பி கொண்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேவி கடற்படையினரும் சேர்ந்து தற்போது பார்த்தீங்களா இருந்தால் இந்த மீட்பு நடவடிக்கைக்காக போகிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க.
டென் தௌசண்ட் கொஞ்சம் கஷ்டமா உங்களுக்கு? Ten thousand.
Myanmar படகுல அந்த நாட்டு படகுல பார்த்தீங்களா இருந்தால் மயங்கின நிலையில அதிகமான அதில் இருக்கிற மக்கள் வந்து காணப்படுவதாக வந்து அதை நேரில் பார்த்த மீனவர்கள் வந்து இங்கே வந்து அறிவிச்சிருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா மீட்பு நடவடிக்கையை வந்து அவசரமாக துரிதப்படுத்திருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா திருகோணமலைக்கு தான் அவர்களை வந்து மீட்டு கொண்டு செல்வதற்கான நடைமுறையை வந்து அரசாங்கம் வந்து எடுத்திருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
அது சொன்னீங்கன்னா அதை எடுத்து, அது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை எடுத்துருவோம். நீங்கள் அதுக்கு பார்த்து இஷ்டப்பட்ட பேமெண்ட்டை போட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு தேவையானதை சொன்னீங்கன்னா எடுத்துருவாங்க.
மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து முள்ளியவளையில இருந்து மக்கள் வந்து தங்களோட பணிகளை செய்து கொண்டிருக்கணும். உணவுகளை வழங்குவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவைக்கு தேவையான மருத்துவ தேவைகளை வந்து நிவர்த்தி செய்வதற்காக தற்போது இந்த முள்ளியவளை பிரதேசத்திலேருந்து எல்லாருமே வந்து மீனவர்கள் உட்பட அதே மாதிரி எல்லா அமைப்பினரும் சேர்ந்து செயற்படுவதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
சுமங்கலி பிரைவேட் லிமிடெட் பத்தொன்பது ஆண்டுகளாக சிறந்த தரமான திருமண சேவையை வழங்கி வரும் நிறுவனம். உலகெங்கும் பரந்து வாழும் அனைத்து இலங்கை தமிழர்களுக்கும் மற்றும் அனைத்து இனமத சுத்தமான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க எங்களோட மேட்ரிமோனி சேவை நிச்சயம் உங்களுக்கு துணையா நிற்கும். தனிப்பட்ட கவனத்தோட உங்க விருப்பங்களுக்கு ஏற்ற தேர்வுகளை வழங்கி சிறந்த வாழ்க்கை துணையை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குறோம். சேவைகள் குறித்து மேலும் அறிய எங்களோட இணையதளமான W W W dot Sumangali dot com நாடுங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ ஓ நீங்கள் அதான் நிற்கிறோம், அதான் நிற்கிறோம். ஓ இருக்கு, மேலே போடு. ஓ கரைக்கு அடிங்க, அவ்வளோ நாளைக்கு வந்தால் நிற்க மாட்டேன். கரைக்கு அடிங்க. தெரியும் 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 தெரியும்.
இங்க பாத்தீங்களா இருந்தால் இப்ப இராணுவத்தினர் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து இப்ப விநியோகம் செய்யறதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இராணுவத்தினர் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடற்படையினர் சேர்ந்து இதை வந்து செய்து கொண்டிருக்கிற முள்ளியவளை சேர்ந்த இராணுவத்தினர். மிக முக்கியமா பாத்தீங்கன்னா அவைக்கு தேவையான உடனடி தேவையான உலர் உணர்வு பொருட்களை வந்து கொடுப்பதற்கு ஆயத்தம் செய்கின்றன. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஸ்கட் பொருட்கள் அதில் வந்து உடனே வந்து அனுப்பி கொண்டிருக்கணும்னு சொல்லலாம் படகுகள் மூலம். மீட்பு ப நடவடிக்கைன்றது பார்த்தீங்கன்னா இருந்தால் மிக வேகமாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா இருந்தால் திருகோணமலைக்கு தான் இவர்களை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம். சில வேளையில் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளிய வலையிலும் மீட்பு நடவடிக்கை வந்து இடம்பெறலாம். சற்று வரை அதை பற்றியான தகவல் இன்னும் வெளியாகவில்லை.